எக்ஸ்கியூஸ் மீ மேடம், ரெண்டு சந்து பின்னாடி இருக்க ஆடிட்டோரியமில் நாளைக்கு திருக்குறள் போட்டி நடக்க போகுது. அதுக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டு சொன்னாங்க. உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம் அந்த போட்டியில். இந்த போட்டி ஒன் டு ஃபிஃப்த் அளவு இருக்க குழந்தைங்களுக்கு மட்டும்தான். இந்தாங்க நோட்டீஸ் வாங்கிக்கோங்க மேடம்.
ஆ சரிம்மா சரிம்மா, தாராளமாக கலந்துக்கிறோம், கொடுங்க.
அப்புறம் கலந்துக்கிற பிள்ளைங்களுக்கு ப்ரைஸஸும் உண்டு மேடம், கலந்துக்கோங்க கண்டிப்பாக. இன்னைக்கே ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க அந்த குழந்தைங்களோட பேரை நோட் பண்ணி.
ஆ சரிங்க, நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடுறோம்.
அவ்வளோதான். சரி, நான் போயிட்டு வரேன். நெக்ஸ்ட் வீட்டுக்கு போகணும் நான்.
ஆ என்ன மீனா அம்மா, மாயா அம்மா, அப்புறம் மீனாவே மாயாவே சேர்த்துட வேண்டியதா? நானும் ஃபாத்திமாவும் சேர்த்துடலான்னு இருக்கேன். என்ன ஆயிஷா, நீ என்ன ஆயிஷா சொல்கிற? நல்ல விஷயந்தான்க்கா, சேர்த்துடலாம். ஆயிஷா டீச்சர், மாயாவுக்கு அவ்வளோவா தமிழில் அந்த திருக்குறள் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதுக்கும் ஒரு தடவை ப்ராக்டிஸ் கொடுத்துருங்க சரியா? எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் கொடுத்து தான் கூப்பிட்டு போவேன் மாயா அம்மா. அப்போ சரி, ஆயிஷா டீச்சர் பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, நம்ம பிள்ளையெல்லாம் சேர்த்துட வேண்டியது. நல்ல பரிசு வாங்கிட்டு வரட்டும், நம்மளுக்கும் ஒரு நல்ல பேர் தான்.
ஏன் அங்கே பாருங்களே, எல்லாருமே கையில் ஏதோ வச்சு நிற்கிறாங்க. என்னன்னு கேட்போம் வாங்க. மிஸ், உங்க கையில் என்ன வச்சிருக்கீங்க? எல்லாருமே அதே மாதிரி வச்சிருக்கீங்க.
அதுவா பசங்களா, நம்ம ஊரில் வந்து ஒரு ஆடிட்டோரியமில் தமிழ் திருக்குறள் போட்டி நடக்க போகுது. அதுக்கு தான் வந்து இன்றைக்கி நோட்டீஸ் கொடுத்துட்டு போனாங்க. அதில் உங்களையும் நாங்கள் சேர்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஐயா போட்டியா, ஜாலியா இருக்கு, நாங்களும் கலந்துக்கிறோம் டீச்சர்.
நீங்கள் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க. இன்றைக்கிருந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி சாயந்தரம் இருந்து உங்களுக்கு நான் ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். அங்கே போய் நல்லா பண்ணணும் சரியா? விளையாட்டுத்தனத்தெல்லாம் விட்டுட்டு வாங்க சரியா? வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ண ப்ராக்டிஸை.
ஐயா ஐயா ஜாலி ஜாலி, நாங்க நல்லா பண்ணுவோம் மிஸ்.
வேகமா வாங்கம்மா வாங்கம்மா, இடம் கிடக்குது, நம்ம போய் உக்காந்துக்குருவோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் இடம் கிடைக்கலாட்டி ரொம்ப இதாக இருக்கும். ஆமாம் மீனா ஆமாம், நம்ம ஃபஸ்ட்டு போய் உட்காருவோம். ஆயிஷா பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவா அடுத்து தான். ஒரு வழியாக சீக்கிரம் வந்தாச்சு. இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை போல் ஃபங்க்ஷனு. அங்கே போடுறா நந்தினி மிஸ் உட்காந்துருக்காங்க. நந்தினி மிஸ், சரி சரி உட்காருங்க, நான் அப்புறமேல் வந்து பார்க்குறேன். என்ன ஆயிஷா, நான் அப்புறமேல் உங்களை வந்து பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்க. நந்தினி மிஸ் தமிழ் டீச்சர்னால கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க போல. சரி சரி சரிங்க மிஸ், நான் உட்காடுறேன். அக்கா. ஆ என்னடி ஆயிஷா, பிள்ளைகளை கூப்பிட்டு வந்துட்டியா? சரி சரி உட்காரு, இன்னும் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கல. நாங்களும் இப்போதாண்டி வந்தோம், ஒரு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்கும்டி. சரி சரி உட்காரு நீ.
மிஸ் நாங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் மிஸ். எங்க மிஸ் நாங்க உட்கார?
சரி பிள்ளைங்களா, நல்லது, நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா? சரி, அந்த சைடு ஒரு டேபிள் இருக்குல்ல, போய் உட்காந்துக்கோங்க சரியா? அவங்கவுங்க பேர் வருஷப்படி சொன்னோன்னே ஒவ்வொருத்தாலாம் எந்திரிச்சு போங்க.
ஏன் அங்க பாருங்களேன், நம்மளுக்காக நிறைய பொம்மை ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு மெடல்லாம் வச்சிருக்காங்க.
எல்லாத்துக்குமே ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜாலியாக இருக்கு.
அரங்கில் கூடியிருக்கும் பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான திருக்குறள் போட்டி. ஃபர்ஸ்ட் இங்கே வந்திருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் welcome speech வந்து சார் கொடுப்பாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம்மா. என் பேர் தமிழ் செல்வன். இந்த போட்டியை முக்கியமாக வச்ச காரணமே பிள்ளைங்களுக்கு தமிழே இப்போ எல்லாத்துக்கும் தெரியாமல் போச்சு. ஃபுல்லாமே இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் சேர்த்து விட்டு அதுக்காண்டி தான் நம்ம வருஷ வருஷம் இந்த போட்டி நடத்தி பிள்ளைங்களுக்கு சும்மா என்கரேஜ் பண்ணுற மாதிரி சின்ன கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு வரோம். சரி, இப்போ நிகழ்ச்சியை துவங்கிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சிக்கு கெஸ்ட்டாக வந்திருக்க தமிழ் டீச்சர் அவங்க நந்தினின்னு சொன்னாங்க. நந்தினியை வரவேற்றலாம். டீச்சர், நீங்கள் சில வார்த்தைகள் பேசினா நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க ஐயா. முதல்ல எல்லாத்துக்குமே வணக்கம். நான் என் பேர் நந்தினி தெரியும். நான் ஒரு ஸ்கூலில் தமிழ் டீச்சராக வேலை பார்க்குறேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதில் ரொம்ப சந்தோஷம். பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா பண்ணுங்க, அவ்வளோதான். முதலாவதாக மாயா. மாயா நல்லா பண்ணு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நீரின்றி அமையாத உலகு யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு. நன்றி.
நல்லா சொன்னல மாயா. இரண்டாவதாக ஃபாத்திமா. மீனா. மீனா யார் வாங்க. பரிசு கொடுக்கும் நிகழ்ச்சி ஆரம்பமாக போகுது. நம்ம சீஃப் கெஸ்ட் நந்தினி மிஸ் பரிசு எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. முதலாவதாக மீனா முதல் பரிசு. இரண்டாம் பரிசு பிரியா.
ஈ நம்மளுக்கா கொடுத்துருக்காங்க இந்த பரிசு, நம்பவே முடியல.
மூன்றாவதாக ஃபாத்திமா. நான்காவதாக மாயா. கலந்துக்கிட்ட எல்லாத்துக்குமே நன்றி. பரிசு வாங்கின பிள்ளைங்கள்லாம் அமைதியாக உட்காருங்க. அதுக்கப்புறம் வந்து முக்கியமான நிகழ்ச்சி உங்களுக்கு இது ட்ரெயின் பண்ண ஆயிஷா மிஸ் ஸ்டேஜுக்கு வாங்க. ஆங்கில ஆசிரியராக இருந்தாலும் திருக்குறளுக்கு பயிற்சி கொடுத்தா உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு. ஆ thanks thanks எல்லாத்துக்கும் thanks. இத்துடன் நிகழ்ச்சி முடிவடைகிறது. கலந்து சிறப்பித்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி. சரி வாங்கக்கா, அப்போ நம்ம கிளம்புவோம் வீட்டுக்கு. ஆமாம் ஆமாம், வேகமா வாங்க, நிறைய வேலை கிடக்குது வீட்டில். ஏன் பிள்ளைங்களா வேகமா வந்துடுங்க வீட்டுக்கு, நாங்கள் போகிறோம் ஃபஸ்ட்டு முன்னாடி.
ஆ சரிங்கம்மா. ஈ வாங்கடி, நம்மளும் கிளம்புவோம். நாளைக்கு ஸ்கூல்ல போய் இந்த மெடல்லாம் வச்சு பீத்தா பண்ணுவோம் நல்லா.